ஓம் ஈஸ்வராங்கிறது நாம யாரையோ கும்ப கும்பிடுறோம், எவரையோ கும்பிடுறோம் அப்படிங்கிறதான் நான் எல்லாரும் நினைக்கிறோம். ஞானிகள் அனைத்துமே இப்போ நம்ம பூமி சுத்துது, சுத்தும் போது ஜூடாகுது. அந்த ஜூடாகும் போது அதுல இருந்து இந்த வெப்ப அலைகள் உள்ளுக்க வந்து மற்ற அணுக்கள் பூமிக்குள் மோதி எல்லாமே அது விளையுது. வெளியிலிருந்து காத்தும் எடுத்துக்கிறது, சுத்தும் போது ஜூடாகுது. இதே போல நம்ம உயிர் இருந்த இடத்துல இருந்தே பல சக்திகள் எடுத்துக்கிறது. உயிர் துடிச்சுக்கிட்டே இருக்க போகும்போது கார் என்ன செய்யுது? பிஸ்டன் ஒன்று இழுத்த உடனே அது இழுத்து முன்னும் பின்னுமா அது அசைக்கப்படும் போது சக்கரத்தை சுத்துது. ஏன்னா காத்து கொண்டு போய் செலுத்தணும்னு ஒரு பக்கம் தள்ளுது, ஒரு பக்கம் அமுக்குது. இப்ப நாம என்ன செய்யறோம்? பம்பு நாம கீழே அடிக்கிறோம். அடிச்ச உடனே காத்து என்ன செய்யுது? ஆழத்துல இருக்கிற தண்ணியை தண்ணி ஊற்றி அதுக்குள்ள போன உடனே இதை அடிச்சு இழுக்க போகும்போது கீழே இருக்கிற தண்ணியை இழுக்குது. கீழே இருக்கிற தண்ணி கை பம்பு நம்ம இது பண்ணோம்னா அதை ப்ரெஷர் பண்ணா வருது. அதே மாதிரி ஒரு மோட்டாரை சுத்துனா அது இழுக்கக்கூடிய பகுதியை அது என்ன செய்றாங்க, இழுத்த உடனே வெளியில தள்ளக்கூடிய பகுதியோட இணைச்சு வைக்க போகும்போது ஆழமா கிணத்துல இருந்து இழுத்து அது தள்ளு. இதே போலதான் நம்ம உயிர் என்னன்னு சொன்னா அந்த இயக்கம். அந்த இயக்கத்துக்கு பேரு ஈஸ்வரா. ஆனா அது உற்பத்தி பண்ணக்கூடிய திறன் உள்ளது. அதுன்னு நம்ம உயிருக்கு பேர் வைக்கிறாங்க. அப்ப அந்த இயக்க போகும்போது என்ன செய்யுது? நம்மளை உற்பத்தி செய்யறதுக்கு ஜூடாகுது. நம்ம பூமி சுத்தும் போது ஜூடாகுது. நம்ம உயிர் இப்படி இயக்கப்படும் போது அதுக்கு ஜூடாகுது. அந்த ஜூடாகும் போது இயக்கின உடனே எப்படி தண்ணி இழுக்குதோ அதே மாதிரி வெளியில இங்க இருக்கக்கூடிய காந்த அலைகளை இழுக்குது. பூமி சுத்தும் போது வெளியில இருக்கக்கூடிய காந்த அலைகளோட மோதுது. அது மோதும் போதுதான் அந்த பூமி சுத்துது. ஒரு மோட்டார்ல மேக்னெட் இருக்குது, இன்னொரு மேக்னெட் எதிர்நிலை வச்சு சுத்தும் போதுதான் வெளியில இருந்து காந்தம் இருக்குது. இந்த காந்த அலைகளை கரண்ட் சூரியன்ல இருந்து வரக்கூடிய வெப்ப காந்தம்னு சொல்லுவோம். காந்தமும் வெப்பத்தை உண்டாக்கக்கூடிய சக்தி. இப்ப நாம வெயில்னு சொல்றோமே, இதெல்லாம் அங்க சூரியன்ல இருந்து மலை மலையா கொட்டிட்டு இருக்கு. அது கொட்டுறது பிற பிறவழியில படருது. அது படர்ந்து வரக்கூடியது நம்ம பூமி எங்க போகும்போது இதுல மோதுது. இது மோதும் போது அது என்ன செய்யுது? வெப்பமாகுது. அது வெப்பமான சக்தி கீழே வருது. அது வேகமா வீசும்போது ஜூடாகுது. மற்றொன்றோடு மோதும் போது ஜூடாகுது. பூமியில மோதும் போது ஜூடாகுது. பூமி சுத்தும் போது அந்த ஜூடு என்ன செய்யுது? எல்லா மத்தியிலும் அதுக்குள்ளுக்க வெப்பமா சேர்ந்துரு. இத மாதிரி இந்த பூமியில அந்த நடு மையத்துல இருக்க அந்த வெப்பம்தான் இத்தனை சக்தியை உருவாக்க செய்யுது. நாம் காலையில பனி பாருங்க, மணி பனி காலத்துல பார்த்தோம்னா தண்ணி வெது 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 வெதுன்னு இருக்கும். காரணம் அந்த கீழே இருக்கக்கூடிய அந்த ஜூடு தான் நம்மளுக்கு அது உண்டாக்கும். அப்ப அந்த ஜூடு தான் இந்த பூமிக்கு உயிராகி அது நமக்குள்ள இதாகும். அந்த ஜூடு இல்லைன்னா அந்த பூமி விளையாது. அந்த ஜூடு பராசக்தி.
அந்த ஜூடுக்கு பேரு பராசக்தி. இது திடமான பொருளை பார்க்கும்போது சிவம், சீவலிங்கம் சொல்றாங்க. இதுக்கு பேரு சீவலிங்கம். அப்போ நமக்குள் இருக்கக்கூடிய ஜீவனை ஈஸ்வரா. இது இந்த சீவலிங்கம்ங்கிறது ஒரு எல்லையா இருக்கிறதுனால பரத்துக்கு ஈஸ்வரா, பரமேஸ்வரா. இது நம்ம பூமி வானவீதியில் என்ன சூரியனை பார்க்கும்போது ஒரு எல்லையா தெரியும், மற்ற கோள்களை பார்க்கும்போது ஒரு எல்லையா தெரியும். நம்ம பூமியும் ஒரு எல்லை. இந்த எல்லையா இருக்கிறதான் பரம்னு சொல்றது. பரம்னா ஒரு எல்லைன்னு அர்த்தம். இந்த பரம்ங்கிறது இதுக்குள்ளுக்கு உற்பத்தி செய்யறது பரமேஸ்வரா. ஞானிக்கு பேர் வச்சு கொடுக்குறாங்க. நாம பரமேஸ்வரன்னா நான் பரமேஸ்வரனை கும்பிட்டா நம்மளுக்கு வரம் தருவான் தான் நம்மளை கும்பிட வச்சிருக்காங்க. அந்த பரமேஸ்வரன் யாரு? இந்த காத்துல வானவீதியில இருந்து எடுத்து கல்லு மண்ணாகி மண்ணினுடைய நிலை ஆவியாகி இந்த காந்தாலைகள் அதை இழுத்து அதை இழுத்து அது பரவிட்டே போகுது. ஒன்னோட ஒன்று சண்டை போடுது, ஒண்ணு ஒண்ணு விழுங்குது, ஒன்றோட ஒன்று கலக்குது. மோதும் போதெல்லாம் சூடாகி சூடாகி பொருள்கள் கலந்து பல நிலைகளாகி அது வெளியில வந்த ஒரு படம் மரம் அது காளானாகி செடியாகி அதிலிருந்து ஆவியா வர்றது அது படர்ந்து மற்ற காந்தாலைகள்லாம் எடுத்து இந்த உயிரணுவாகி அந்த செடி சத்தை எடுத்து சாப்பிட்டு அதை வந்து ஒலி ஒலியா மாத்துது. இப்படித்தான் நாம வந்திருக்கோம். இந்த பூமி பரமேஸ்வராங்கிறது இந்த பரத்துக்குள் எல்லாத்தையும் உற்பத்தி பண்ணி நைஸ் பண்ணி அனுப்பு. எது செடி கொடி இவைகள் எல்லாத்தையும் அனுப்பி இதே சூரியனுடைய காந்த சக்தி தான் அதுக்குள்ள கவர்ந்து வச்சுக்கிறது. இதுக்கு பேர் பரமேஸ்வரான்னு சொல்றோம். இது நாம் தெரிஞ்சுக்கணும். நாம யாரு, நாம எப்படி எல்லாம் உருவாக்கியிருக்கிறோம், இந்த இயற்கை கடவுளா நம்மளுக்கு யார் சொன்னது, அது எப்படி எல்லாம் நம்மளுக்கு உருவாக்குது. ஒரு பானையில வச்சு நாம எப்படி ஒரு சரக்கை போட்டோம்னா அது வேக வச்ச உடனே அது போட்ட சரக்குக்கு தகுந்த மாதிரி அதோடைய வாசனை இருக்குது. நாம சும்மா இருக்கிற தண்ணியை அதை வந்து நெருப்பு வச்சு கொளுத்தோம்னு ததபுதா ததபுதான்னு சத்தம் போட ஆரம்பிச்சிருது. அதிகமாகி போச்சுன்னு இருக்கிற சாமானியத்தையும் வெடிச்சு தூக்கி எறிஞ்சு போகுது. இன்னைக்கு நீங்க நெருப்பு தண்ணி உள்ளுக்க வச்சுட்டு நீங்க அதிகமா அந்த நெருப்பை வச்சு நீங்க என்ன இன்னைக்கு குக்கரா ஏமாந்து போய் விட்டா அனுப்பிச்சு மேல அடைச்சிட்டா டாம்னு பாம்பு வெடிச்ச மாதிரி வெடிச்சு நம்மள அங்க சுக்கு நூறாக்கி போடும். அதே மாதிரிதான் நம்ம பூமி வானவீதியில் எடுத்துக்கொண்ட சக்தியெல்லாம் அது உருவாக்கி நடு மையத்துல வெப்பமானவுன்னு ததபுதான் கொதிச்சுக்கிட்டே இருக்குது. அந்த கொதிக்கிறதுல கொஞ்சம் கொஞ்சமா சில பக்கங்களை பூமி கீழே இறங்கும், சில பக்கங்கள் அந்த கேஸ் போற பக்கம் அந்த மலையில அந்த காந்தங்கள்லாம் மலையா உருவாயிட்டு வரும், கடல்களையும் மலை உருவாகுது. இதெல்லாம் ஒரு நிலநடுக்கங்கள் வர்றது, நில மாற்றங்கள் ஏற்படுறது. ஒரு பக்கம் எரிமலை. நாம எப்படி சாப்பிட்டு இங்க கக்குறோமோ, எப்படி நீங்க குக்கரை வச்சு கேஸ் ஒரு பக்கம் போனோம்னா அது நிதானமா உங்க அங்க இருக்கக்கூடிய பொருளெல்லாம் வேக வைக்குதோ, இதே மாதிரிதான் வான ரீதியில சுத்தும் போது ஒன்றோடு ஒன்று உராஞ்சி அந்த வெப்பலைகள் பூமிக்குள் பட்டு பூமிக்குள் இருந்த ஒரு பாடு என்ன செய்யுது, அது எரிமலையா வெடிச்சு அதிகமா சூடாகிறவங்க ஒரு பக்கம் கக்கிட்டு சமமான நிலைகள்ல இருந்து கொஞ்சோண்டு வச்சு இங்க இருக்கக்கூடிய கல்லு மண்ணெல்லாம் விளைய வச்சு அதுல இருந்து சூடாக செய்து அதில் ஆவியாக மாற்றி வெளியில வர்றது, வெளியில இருந்து வரக்கூடிய காந்த அலைகள் எடுத்து அது ஓடும்போது சமமான சூடாகி இவ்வளவு பக்குவமும் நடக்குது. இது விஞ்ஞானிகள் கண்டுபிடிச்சு ஒவ்வொரு பொருளா உருவாக்குறான். அன்னைக்கு மெஞ்ஞானி கண்டுபிடிச்சு நாம இப்படி எல்லாம் உருவானோம், இந்த உடலுக்குள்ள வரக்கூடிய இதெல்லாம் மாற்றி போட்டு உயிரை ஒளியா மாற்றி இன்னைக்கு சப்தரிஷி மண்டலங்கள் இருக்கிறாங்க. யாரு? ஞானிகள். அவன் போயிட்டான். இப்ப என்ன செய்யறான், மேல உலகத்தை என்ன, இந்த பூமியில என்ன இருக்குது, அந்த பூமியில என்ன இருக்குன்னு ஆராய்ச்சி பண்ணிட்டு இந்த உடலோட போய் அவன் என்ன செய்யலாம்னு நினைக்கிறான். அதுக்கு எந்திரத்தை கொண்டு போய் அங்க ஜீவன் போச்சுன்னு இந்த உடல் அங்க அருகி போகுது. ஆக அந்த பறவழியில இந்த உடல் அங்க செத்து போனான்னா என்ன ஆகுது, இந்த அணுதான் மிஞ்சும். இப்ப ஒவ்வொரு கோள்களையும் இதே மாதிரி உயிர் உண்டு. அந்த உயிர் என்ன, அதுக்கு என்ன, அதுக்கு தகுந்த தாவர இனம் இல்லைன்னா வளராது. அங்க இருக்க கல்லு மண்ணில் இருக்கிற செத்து எடுத்துட்டு கல்லுக்குள்ள தேர எப்படி ஒரு ஆகாரம் இல்லாம உள்ளுக்கு அந்த கல்லு அதுல இருக்கிற ஜூடுனால வெப்பமாகி அது கரைஞ்சி இதோட மலம் போட்டு அது கரைஞ்சி அதை எடுத்து ஆகாரமா சாப்பிட்டு கல்லுக்குள்ள இருக்கிற மாதிரி இந்த உயிர் கல்லுக்குள்ள தொடங்கி கல்லு தேர மாதிரி போக வேண்டியதுதான். இவன் விஞ்ஞானி அங்க போய் பார்த்தாலும் அங்க போய் செத்தான்னா அங்க சொர்க்கம் போக முடியாது. அங்க போய் காணாத நரகத்துலதான் போய் இந்த மனித உடற்பட்ட பிற்பாடு இந்த உணவின் தன்மை சுருங்கி நாம எப்படி ஜெயில போட்டா தப்பிச்சுக்கிட்டு வேதனைப்படுறோமோ அதை எடுத்து உணவா எடுத்துட்டு வேதனையோட தான் அங்க உயிர் வாழணும். அப்படி இந்த மாதிரி விஞ்ஞானம். அந்த விஞ்ஞானத்துல நாம எத்தனையோ இதுகளை பண்ணி இன்னைக்கு என்ன செய்யறோம், மனிதன் வாழணும்னா இதை எதுக்கு சொல்றேன்னு இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சமும் நேற்றும் கொஞ்சம் சொன்னேன், இன்னைக்கும் கொஞ்சம் இந்த பெண்கள் முதல்ல தெரிஞ்சுக்கிட்டோம்னா போறோம். காரணம் என்னன்னு கேட்டா, ஆம்பளை போய் தியானம் இருந்தாலும் இப்படி யாராவது பக்கத்து வீட்டு பொம்பளை பிடிக்காதவங்க இருந்தாலும் தியானம் இருந்ததை நினைச்சிட்டு நீ சாமியாரா போறவங்க நீ பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிடுவாங்க. பொம்பளைங்க போய் ஏதாவது உட்கார்ந்தாங்க தியானம் பண்ணாங்க அப்படின்னு சொன்னா ஆம்பளைங்க நினைச்சு நீ பொம்பளை இப்ப நீ இந்த அளவுக்கு தியானம் இருக்கிறான்னு சொல்லி வீடு உருப்படுறதான்னு கேட்பாங்க, வீடு உருப்படுறதான்னு கேட்பாங்க. குழந்தை போய் சாமி ஏதோ நல்லது சொல்றாருன்னா அது மனசுக்கு தகுந்த மாதிரி உட்கார்ந்து பொசத்துக்கு முன்னாடி உட்கார்ந்து நீ இந்த வயசுல தியானம் இருந்தா நீ சாமியாரா போய் நீ உட்கார்ந்துன்னா உன்னை உதைப்பேங்கிற நிலையில இருக்கு. எது உட்கார்ந்தா உதைக்கிறேங்கிற நிலையில இருக்குது. நாம் அந்த அளவுக்கு பக்குவம் பெற்றிருக்கிறோம். காரணம், நல்ல ஒழுக்கத்தை நாம எடுக்கணும், நமக்குள்ள நல்லதை சேர்க்கணும், நாம் நல்லதை பேசணும், நல்லதை பேசுறதுக்கு உண்டான சக்தி வேணுங்கிறதுக்கு தான் இப்ப நாம் சொல்றோம். பக்திங்கிறது என்ன? நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிச்சு நல்லதை செய்யணும்னு பேர். நீ நல்ல ஒழுக்கத்தை கடைபிடிச்சு நல்லதை நீங்க செய்றீங்க. ஒருத்தருக்கு என்ன செய்யணும், ஆயிரம் பேருக்கு நான் தர்மத்தை செய்தா எனக்கு புண்ணியம்னு சொல்றாங்க. இங்க இருந்து சோறாக்கி போட்டு வரிசையில நான் தர்மம் போன்ற உடனே திருடுறவன், கொள்ளையடிக்கிறவன், ஏமாத்துறவன் வந்து உட்கார்ந்து சாப்பிடுறான். அதை சாப்பிட்ட உடனே சாத்தம் போட்ட உடனே ஐயா எனக்கு பசிக்கலைங்கிறான். கடைசியில ஒருத்தன் வந்து கேட்டான்னா என்ன செய்யறான், கடைசியில் ஒருத்தன் வந்து இங்க எல்லாம் சாப்பாடு முடிஞ்சு போச்சு, இங்க தர்மம் போடுறோம்னு சொன்னாதான் எல்லாம் சாப்பிடுவாங்க. அப்புறம் அடுத்தவனு ஒருத்தன் தர்மம் இல்லைன்னு சொல்லி சொன்னா, ஐயா பசிக்குது, அதான் எல்லாம் போட்டு முடியும் செய்யா, சரி ஏதோ கையில எட்டனா வேண்டும், இல்லைங்க எனக்கு சோறு தான் வேணும்பா, ஏதோ இன்னும் ரெண்டு காசு சேர்த்து வாங்கணும்னு கேட்டோம். என்னன்னா இல்லைன்னு சொன்னாலும் கூட கேட்க கேட்க மாட்டான்னு இத்தனை பேருக்கு தர்மத்தை போட்டு அவன் ஒருத்தன் செய்து வேதனைப்பட வேண்டி வந்துடும். ஆயிரம் பேருக்கு சோறை போட்டீங்க, அவன் யார் வர்றாங்க? நல்ல ஒழுக்கமா இருக்கவங்க யாரும் சோத்துக்கு வர மாட்டாங்க. யாராவது வருவாங்களா? எது இருந்தாலும் கா காசுன்னா நம்ம உழைச்சி சாப்பிடணும், அங்க நிற்பாங்க. தர்மத்துக்கு சோறு போடுறாங்கன்னு இடிச்சு தள்ளி போட்டு நீங்க நானாம்பாங்க. இதுக்கு பரீட்சையில் ஒரு தடவை எனக்கு குருநாதர் சொல்றார், அதையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன். என்னை யானை காட்டுக்குள்ள கூட்டிட்டு போனார் இந்த வாப்பான் முத முத. இங்கிருந்து போன உடனே வேற எதுக்கும் இல்லை, யானை காட்டுக்குள்ளக்க கூட்டிட்டு போறாரு. நீ இதை போய் எடப்பா அப்படிங்கிறார். இந்த இடத்துல நீ போயிருக்கணும். சாயங்காலம் சாயலிச்ச நேரம் ஆனைமலை காட்டுக்குள்ளுக்கு அது பயங்கரமா யானை, இந்த யானை இந்த குழி தோண்டி படைச்சிருப்பாங்க. இந்த குழி தோண்டி பிடிக்கிற இடம் இது. அந்த இடத்துக்கு என்னை கூப்பிட்டு போயிருக்கிறாரு. கூட்டிட்டு போக போகும்போது நான் பின்னாடியே போனேன். ஒரு மரத்துக்கிட்ட நின்றுட்டார், பெரிய மரத்துக்கிட்ட. என்ன இருந்துச்சு, ஒத்தடி பாதை இருக்கு. இங்க இருந்து மூணு கிலோமீட்டர் நான் நடக்கணும். பொழுது ஆறு மணி. ஆறு மணிக்கு மேல போற யானை நடமாட்டம் இருக்கக்கூடிய இடம், தண்ணிக்கோ அது எது போற இடத்துக்கோ தான் இருப்பிடத்துக்கு போறக்கூடிய இடம். அப்படி இடத்துல கொண்டு போட்டு நீ போய் இந்த இடத்துல இந்த மாதிரி மரம் இருக்கும், இன்ன மாதிரி தடம் இருக்கும், நீ அங்க போய் இந்த இதை எடுத்துட்டு வாங்குறாரு. சரின்னு சொல்லிவிட்டு சரின்னு போனேன். ஒரு ரெண்டு பரலாம் நடந்திருப்பேன். இவர் இங்க இருக்கிறாரு. அங்க என்ன அந்த குழி பதுங்குழி தோண்டி இருக்கிறாங்கன்னா அந்த பதுங்குழி தோண்டி இருக்கிற இடத்துல குச்சி ஊனிக்கிட்டே வர்றாரு. அந்த யானை முதல்ல ஒரு கொம்பான பெருசு, அப்படியே ஆளை பார்த்த உடனே காது ரெண்டு வெடைச்சிருச்சு. காதை வெடிச்சாலும் அடிக்கும்னு தெரியும். பேசாம இருந்தேன்னா ஒண்ணும் இல்லைங்க. இப்படி காதை தூக்கி தலை இப்படி நிமிர்ந்துருச்சு, அதுக்கு பயம் வந்துருச்சுன்னு அர்த்தம். நிச்சயம் நம்மளை அடிக்குங்கிற உறுதியாயிடுச்சு. இங்க தன்னால கலக்குது. எது குருநாதர் என்கிட்ட சக்தி கொடுத்திருக்கிறாரு. அதை என்கிட்ட எப்படி சக்தி கொடுத்திருக்கிறாரு? நீ அந்த ஏதாவது ஒண்ணு யானையோ இப்ப போகும்போதே நீ இந்த மாதிரி சொல்லி சொன்னீங்கன்னா அதுக்கு கையும் காலும் வராது. அதுக்கு அதுக்கு கையும் காலும் வராது, நின்று போகும். அது எத்தனை வந்தாலும் நீ இந்த இதை சொல்லி நீ செய்ய அப்படின்னார். ஆனால் அதையும் சொல்லி போட்டு என்ன செய்தாரு, நீ கையும் காலும் வராத நீ இதை நினைச்சு இதை உனக்குள் எடுக்கும்போது முதல்ல உன்கிட்ட இது விளையுது. அப்ப இது விளைஞ்ச பிற்பாடு அந்த சக்தி கொண்டுதான் நீ அதை செய்யற. எதை? அந்த கை கால் விளையாம செய்யற. இப்படி கூடுமான வரையிலும் அதை நீ செய்தேன்னா இன்னைக்கு நீ செய்திடுற. அந்த கை கால் விளையாத சக்தியை உன்கிட்ட சேர்த்துக்கிட்டு இல்லை, அது கை கால் விளங்காத சக்தியை உன்கிட்ட விளையும். இதையும் சொல்லிட்டார். எது?
இது நல்லா தெரிஞ்சுக்கணும். எதுக்காக வேண்டி நான் இதெல்லாம் சொல்றேன்னா, கஷ்டப்பட்டாரு, சில இதுகளை சொன்னாரு. தர்மம் சொல்றதுல இருந்து மனித வாழ்க்கையில எப்படி இருக்கணுங்கிறதுக்காக வேண்டி நீ இப்ப நல்ல பலமான அந்த காட்டுக்குள்ள தனியா போகுது, யானை இருக்குது, புலி இருக்குது, கரடி இருக்குது, இத்தனை இருக்குது. ஆனா நீ தைரியமா போன்னு சொல்லி போட்டு இந்த பவரை செய்து காமிக்கிறாரு. முதல்ல இது இப்படி இப்படி செய்து பார்க்க சொல்றாரு. இதெல்லாம் பரிச்சயம் முதல்ல நிறைய கொடுத்திருக்கிறாரு. இப்ப இங்க போகும்போது நீ இந்த மச்சத்தை எடுத்துட்டு வந்துட்டு இந்த யானை வருது, எனக்கு இப்படிதான் அனுபவம் கொடுத்தாங்க. அதான் கூட்டம் முன்னாடி வருது, இப்படி முச்சந்தி நாலு ரோடு சந்திக்கிறது, அப்படி முன்னாடி ஒரு கொம்பான வருது, இதெல்லாம் வருது. இதை பார்த்த உடனே குருநாதர் நினைவு வருது. அவர் கொடுத்த பவரை எண்ணம்னா நீ முதல்ல அந்த கை கால் வாயை கட்டி சில இதுகளை செய்யணும். முதல்ல இதை நீ எடுத்துக்கிற, அப்புறம் இது என்னைக்கும் உன்கிட்ட விளையும். இன்னும் கொஞ்ச நாள்ல அது உனக்கு கை கால் வராம போயிடும். நீ இந்த வயசுக்குள்ளுக்கு நீ எதை எடுக்கிறியோ அதை இந்த வயசுலயே நீ பார்க்கலாம். ஏன்னா ஒரு விதையை போட்டோம்னா அது முளைக்குது. நீ எந்த அளவுக்கு வேகமா எடுத்து முளைக்க வைக்கிறியோ அதுக்கு அளவுக்கு அது முளைக்குது. அது அந்த அளவுக்கு நீ வேகமா அடிக்கடி நீ செய்ய ஆரம்பிச்சுட்ட அப்படின்னு சீக்கிரம் விளைஞ்சி சீக்கிரமாவே நீ கை கால் முடங்கி இருந்துக்கிடு அப்படின்னு சொல்ற. இந்த இந்த சக்தியை கொடுத்து போட்டு இந்த சக்தியை நீ எடுத்துக்கிட்டேன்னா இப்படி அது எதுக்கு சொல்றேன்னா, இப்போ அடுத்தவங்க என்ன செய்வாங்க, உன்னை என்ன பண்றான் பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. நீ உருப்பிடுவே அப்படிம்பாங்க, நீ இப்படி நாசமா போயிடுவோம்பாங்க. இந்த உணர்வு முதல்ல எடுத்துக்கிட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா முதல்ல நமக்குள்ள விளையுது. அடிக்கடி சொன்னா என்ன ஆகும், அந்த உணர்வின் தன்மை நமக்குள்ளாகும். நாம சொல்லும் போது என்ன செய்யும், அடுத்தாப்படி இந்த சொல்ல அடுத்தவன்கிட்ட பேச போனாலே நம்மளுக்கு எதிரியா வரும். யானை வரும் பின்னே மணி ஓசை வரும் முன்னே. நீங்க ஒரு பாத்திரத்துல போட்டு ஒரு பொருளை போட்டா என்ன வாசனை வரும், இதே மாதிரி உங்க எண்ணத்துக்குள் போட்டோம்னா அந்த எண்ணம் உழுவுது. இன்னைக்கு வேதனையும் சங்கடமும் எடுத்து இந்த வேக வச்சாச்சுன்னு நீங்க கை கால் குடைச்சல் எம்மான்னு நல்ல சொல்லியே நம்மளால சொல்ல முடியாது. ஆனா இதே சொல்ல அடுத்தவங்க கிட்ட கேட்கும்போது இதோட கலந்து பால்ல கொஞ்சோண்டு காரம் கொடுத்து போட்டா பேசணும் அனுப்பிச்சு சாப்பிட்டா உசு உசுன்னு சொல்லிட்டு பாலை குடிக்க முடியாம வச்சுக்கிட்டு இருப்போம். பால் இனிப்பு மட்டும் தனியா இருந்தா கட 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 கடன்னு போகும். இது போல உங்க சொல் எந்த காரியத்துக்கு போனாலும் உங்க நல்லவங்களும் உங்களுக்கு எதிரியாக்குறது உங்க மனசுதான். இதை சொல்றாரு, இந்த வாழ்க்கையில இப்படி எல்லாம் வரும், நீ உன்கிட்ட இப்படி சக்தி இருக்குன்னு உன் திறன்ல நீ காட்டின அப்படின்னு சொன்னா இது வரும். ஆனா இந்த மாதிரி இருக்குன்னா எனக்கு விஷயத்தை சொல்லாம சொல்லி அனுப்பிட்டு நீ பவர் உன்னால நீ எதை வேணாலும் செய்யும்னு சொல்லிட்டு இத்தனை பவரையும் கொடுத்து போட்டு வேற எதுவுமே சொல்லாதபடி என் திறமை கூட்டுட்டார். அதை இப்ப உங்களுக்கு நான் விஷயத்தை சொல்றேன், எனக்கு விஷயத்தை சொல்லாதபடி மந்திரத்தை கொடுத்து இது செய்யணும், கை கால் வராது. அது நீ புலி வருதுன்னா இப்படி கட்டிக்கலாம், அது மண்டி போட செய்யலாம், எல்லாம் செய்யலாம். ஆனா அந்த பவரை எடுத்து அது ஒண்ணுமில்லாத ஐந்தறிவு ஜீவன், அதுக்கு தெரியாது. நீ எல்லா விஷயத்தையும் தெரிஞ்சு எடுக்கிற, உன்கிட்ட நான் இந்த பவரை கொடுக்குறேன், இது நீ செய்யற. ஆனா இதை வச்சு அங்க போகும்போது இதுதான் ஆகும் அப்படின்னு சொல்ற. டேப் எடுத்திருக்கீங்களா?
இந்த மாதிரி சொல்றார். நானும் இதை வச்சுக்கிட்டு என்ன செய்து அங்க போன உடனே அங்க பார்த்த உடனே இது வருது ஞாபகத்துக்கு. அதை காப்பாத்துறதுக்கு என்னன்னு சொல்லல. என்ன பண்றது, வேற வழியே இல்லை. என்னதுன்னு எனக்கு சொல்லல, அந்த சக்தி எனக்கு தெரியாது. ஆனா சக்தி எனக்கு கெடு, அதை வந்து என்னை காப்பாத்திக்கிறதுக்காக உயர்ந்த சக்தியை கொடுத்திருக்காரு. இது நீ என்ன அப்படின்னு சொல்லி நினைச்சிருக்காரு. கெடுதல் கை கால் முடக்க செய்யுது. அதுக்கு புத்தி வரவழைக்க செய்யறதுக்கு ஒண்ணுமே தெரியாது. அப்ப சொல்லல, புத்தி வரவழைக்கிறது எப்படின்னு சொல்லல. அதனால எனக்கு அது ஒன்னே காப்பாத்திக்கிறது முடக்கிறதுக்கு இந்த வேலையை செய்துக்கலாம் அப்படின்னு சொன்னாலே போனோடனே யானை அப்படியே குச்சி ஊனிட்டு வருது, இப்படி பாக்குது. என்னை முன்னாடி வந்த யானை பார்த்தோன்னு காது ரெண்டும் வெடைச்சிருச்சு. எப்படி இப்படி முச்சஞ்சி போனோம்னு ஒரு பத்தடி வித்தியாசத்துக்குள்ள கிடக்குங்க சந்திப்பு. என்ன செய்யறது, ஓடுனா லாவி ரெண்டே எட்டுல எட்டு பிடிச்சிக்கணும், வேற வழி இல்லை. அதுக்கு பின்னாடி வருது ஒரு கூட்டம். ஆனா ஏன்னா அந்த குழி பதுங்கு குழி போட்டு சில இதுகள் போட்டதுனால அந்த வெறித்தனமா வரும். அங்க மனிதர்கள் கண்டால தாக்கக்கூடிய இடம் யானை இங்க அதெல்லாம். ஏன்னா குழி தோண்டி வச்சிருக்கான்னு மனிதரை கண்டா விரட்டி விரட்டி அடிக்கும். ஏன்னா அந்த பழக்கம் அந்த மாதிரி இந்த குழி தோண்டி அந்த பிடிச்சதுல அந்த அனுபவப்பட்டது. அதனால பயத்தினால முதல்ல அடிச்சு கொடுத்தா ரெண்டாயிரம் வேலை வாங்கும். இப்படி வந்துருச்சு. அப்படி நின்ன உடனே எனக்கு வேசியில கழிஞ்சிட்டணும் முதல்ல. இவர் சொல்றாரு, இதை சொன்னா எப்படின்னு சொல்றாரு. கடைசியில நம்ம கிட்ட வந்தா என்ன செய்யணும், அப்படியே கழிஞ்சிட்டோம். இனி என்ன செய்யறது, சாமியே அப்படின்னு முன்ன வச்சு கால பின்ன வைக்காதாங்கிறார். கண்ட உடனே அவ்வளவு பயமான உணர்வுகள் எடுத்த உடனே நம்மளை கண்ட்ரோல் பண்ண விடாதபடி உறுப்புகள் எல்லாத்தையும் அந்த பயமான அழகு நான் சுவாசிச்சு அவ்வளவு நேரம் இது வாழ முடியாதுன்னு அந்த எடுத்த அந்த சுவாசம் ஒரு செகண்டுக்குள்ளுக்கு கட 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 கடன் வயிறு பொறுமுது எல்லாம் போகுது. எனக்கு பலவீனமாகிற மாதிரி ஆயிப்போகுது அந்த சுவாசம். அதை காட்டுறாரு இந்த ரகத்துல. ஒரு பய உணர்வு நீ எடுக்கப்பட போது இது எப்படி ஆகுது, நீ ஒரு மந்திர உணர்வு இதை எடுக்கக்கூடிய சொல்ல போகும்போது அதை எப்படி தாக்குது, அதே மந்திர உணர்வு நீ எடுத்து மற்றது கெட்டது நீ எண்ணி அது வலுவான நிலையை கொண்டு இருக்கும்போது பின்னாடி உன் உடல்ல எப்படி விளையுது, இதெல்லாம் அனுபவம். இது விளைஞ்ச பிற்பாடு அதை மடக்கிடுற, இது பின்னாடி அதே நிலைக்கு நீ ஆகுற. அதான் கீதையில நீ எதை நினைக்கின்றாயோ அதுவாகின்றாய். ஐயோ நான் பழைக்க போறேன்னு நினைச்சேன், அந்த உணர்வின் தன் பயமானி இதாய்ப்பு கை காலில் விட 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 நடக்கும். இப்ப அதை விட்டு உட்கார்ந்து சாயின்னு தேசியெல்லாம் இதாகி போச்சு. சாமி இப்படின்னு முன்ன வச்ச காலை வைக்க பின்ன வைக்காத அப்படிங்கிறாரு. நான் எதை செய்யறது, இங்கிட்டு தாங்க முடியல, வேற வழி இல்லை, இதை செய்தோம்னா இப்படி வரும், இதை செய்தோம்னு என்னமோ எல்லாமே இப்ப நீங்க கோயில்ல போய் சொல்ற மாதிரி எல்லாம் குருநாதருடைய அருள் வழி எனக்குள்ள இருந்து என்னை காக்கக்கூடிய எண்ணமா எனக்குள் வளரணும். என்னை பார்க்கும்போது அதுக்கு ஒரு நல்ல மனசு, அது என்னை தாக்காத எண்ணம் வரணும்.
ஏன்னா அந்த குரு இருக்கிறதுனால அவர் இவ்வளவு தைரியம் அணுகிறதுனால இந்த கெட்டதை எடுக்கிறதுக்கு பதில் அந்த குரு துணை கொண்டு அதை என்னை தாக்காத எண்ணமாக எனக்குள் வரணும்னு சொல்லிவிட்டு இந்த மலமெல்லாம் பயத்தை கழிஞ்ச பிற்பாடு இனி எப்படி விதி போல் ஆகுது, இதுவாது நம்ம எண்ணி பார்ப்போம்னு அப்போ உதயத்தை கொடுக்கிறார். எது அப்ப அந்த உதயத்தை கொடுத்து அந்த அலைகளை எடுக்கும் போதுதான் அப்படியே நின்று இது பண்ண உடனே கண்ணை இறுக்கி மூடிட்டேன். இந்த வேகம் என்ன செய்யுது, எனக்குள்ள அந்த அலைகள் வருது. போறையான சும்மா இது போகக்கூடாது, அது என்னை உரசிட்டே போகுது.